இது மக்கள் போராட்டம். திமுகவை எதிர்த்து எடப்பாடிக்காக போராட்டத்தில் கலந்து கொண்டு கொந்தளித்த பிரேமலதா விஜயகாந்த். கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கண்டித்தும் சட்டசபையில இந்த கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை கண்டித்தும் அதிமுகவினர் இன்று உண்ணாவிரத போராட்டம் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இந்த நிலையில அதிமுக உண்ணாவிரத போராட்டத்திற்கு நேரில் போய் பிரேமலதா ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் திமுக அரசை கடுமையா விமர்சிச்சு பேசியிருக்காங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்துல கள்ளச்சாராயம் அருந்தி 150க்கும் மேற்பட்டவர்கள் உடல் நலன் பாதிக்கப்பட்டாங்க. இதுல 63 பேர் உயிரிழந்துட்டாங்க. இன்னும் 70 பேர் சிகிச்சை பெற்றுக்கிட்டு வர்றாங்க. 50க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பி இருக்காங்க. கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்து விவாதிக்க சொல்லி கடந்த 21ஆம் தேதி கூடிய சட்டசபையில அதிமுகவினர் தொடர் அமளியில ஈடுபட்டாங்க. இதையடுத்து அவைக்கு குந்தகம் ஏற்படுத்தும் விதமா அமளி செய்வதாக சொல்லி அதிமுகவினர் சட்டசபையில இருந்து குண்டுக்கட்டா வெளியேற்றப்பட்டாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த சட்டசபை கூட்டத்தொடரிலும் கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து விவாதிக்க சொல்லி தொடர் அமளியில ஈடுபட்டாங்க ADMK. தொடர்ந்து சட்டசபையில இருந்து வெளிநடப்பும் செஞ்சாங்க. இந்த நிலையில நேற்று சட்டசபை கூடிய போதும் கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்து விவாதிக்க சொல்லி அதிமுகவினர் அமளியில ஈடுபட்டாங்க. இதனால கேள்வி நேரத்திலேயே இந்த விவகாரம் பற்றி விவாதிக்க வலியுறுத்தி கோஷமிட்டாங்க. சபாநாயகர் இருக்கை முன்னால வந்து அமளி செஞ்சாங்க. இதையடுத்து அதிமுகவினரை இந்த கூட்டத்தொடர் முழுவதும் பங்கேற்க தடை விதிப்பதா சபாநாயகர் அறிவிச்சாரு. சட்டசபையோட மாண்பை சீர்குலைத்ததா சொல்லி தடை விதித்து சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டு இருந்தாரு. இதையடுத்து திமுக அரசை கண்டிச்சு உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிச்சாங்க. அதன்படி இன்று காலை அதிமுகவினர் கருப்பு சட்டை அணிஞ்சுக்கிட்டு உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினாங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பை கண்டித்தும் சட்டசபையில இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சும் திமுக அரசுக்கு எதிராக சென்னையில எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக எம்எல்ஏக்கள் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கி இருந்தாங்க. இந்த நிலையில அதிமுகவோட இந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு நேரில் போய் பிரேமலதா விஜயகாந்த் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ஆளும் கட்சியான திமுக அரசை கடுமையா விமர்சிச்சு பேசியிருக்காங்க. கள்ளக்குறிச்சியில உண்மை நிலவரம் தெரியணும்னா சிபிஐ விசாரணை வேணும். ஏன்னா கள்ளக்குறிச்சி ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களே அதற்கு உடந்தையா இருக்காங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சுவதில் இருந்து இந்த அளவுக்கு உயிர் சேதம் ஏற்படுவதற்கு திமுக அரசே முழு பொறுப்பையும் ஏற்கணும். அமைச்சர் முத்துசாமி சொல்றாரு, காலையில கண் முழிச்சதும் குடிக்கிறவங்களை குடிகாரங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு புதிய விளக்கத்தை கொடுக்கிறாரு. காலையிலேயே குடிக்கிறவங்களை குடிகாரங்கன்னு சொல்லாம பிறகு எப்படி சொல்ல முடியும்? அமைச்சர் முத்துசாமிக்கு உண்மையாவே மனசாட்சி இருந்தா கள்ளக்குறிச்சியில 63 பேர் உயிரிழந்ததுக்கு பொறுப்பேற்று அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யணும். இதுதான் மக்களுக்கு நீங்கள் செய்கிற நியாயமா இருக்கும். சிபிஐ விசாரணை வேண்டும். மேலும் 40க்கு 40 ஜெயிச்சிட்டோம், அதனால தான் பொறாமையில இப்படி செய்யறாங்கன்னு முதல்வர் stalin சொல்றாரு. 40க்கு 40 ஜெயிச்சா நீங்க என்ன செய்ய போறீங்க? கேண்டீனுக்கு தானே போக போறீங்க, திரும்ப தமிழ்நாட்டுக்கு வர போறீங்க. இதுதானே நடந்துகிட்டு இருக்கு. சும்மா 40க்கு 40ன்னு அடுத்து 200க்கு 200ன்னு சொல்றீங்க. அடுத்த தலைமுறையை பற்றி திமுக யோசிக்கிறதே கிடையாது. அடுத்த தேர்தலை பற்றி தான் அவங்களோட யோசனை. இன்னைக்கு நிலைமையில இளைஞர்களுக்கு வேலையே இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை. எங்கேயாவது நீங்க வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கீங்களா? எதற்கெடுத்தாலும் பணத்தை கொடுத்து சரி கட்டி விடுறீங்க. விபத்துல இறந்தா 3 லட்சம், சாராயம் குடிச்சு இறந்துட்டாங்கன்னா 10 லட்சம், இப்படி எதற்கெடுத்தாலும் பணத்தை கொடுத்து சரி கட்டி விடுறீங்க. 2026ஆம் ஆண்டுல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். மகத்தான வெற்றியை நாங்கள் பெறுவோம். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் யாருக்கும் ஆதரவு கிடையாதுன்னு பிரேமலதா விஜயகாந்த் ஆவேசமா பேசி இருக்காங்க. முன்னதா அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் கள்ளக்குறிச்சி விவகாரத்துல திமுகவினருக்கு தொடர்பு இருக்குதுன்னு ஏற்கனவே சிபிஐ விசாரணை வேணும்னு வலியுறுத்தினாரு. மேலும் இது தொடர்பா ஆளுநர் ரவியை சந்திச்சு மனு கொடுத்திருந்தாரு. இதே போல தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையும் சிபிஐ விசாரணை வேண்டும்னு இது தொடர்பா ஆளுநரை சந்திச்சு மனு கொடுத்திருக்கிறாருன்றதும் குறிப்பிடத்தக்கது.